ஓம் சாந்தி. முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவருக்கும் சர்வ சிரேஷ்டமான குஷி என்ற கஜானாவை கொடுத்திருக்கின்றார். நாம் குஷியாக இருக்கும் பொழுது அநேக விதமான வீணான எண்ணங்கள் அனைத்தும் சமாப்தமாகி விடுகின்றது. குஷியின் மூலமாக பிரெயினிற்கு அழகான வைப்ரேஷன் செல்கின்றது. இதன் மூலம் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். யார் குஷியாக இருக்கின்றார்களோ அவர்களிடம் லக்ஷ்மி வாசம் செய்வார். குஷியாக இருப்பவர்களிடம் வெற்றி சகஜமாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்முடைய குஷியின் பொலிவு மற்றவர்களுக்கு ஏதோ இவர்களுக்கு மகான் பிராப்தி கிடைத்துவிட்டது என்ற அனுபவங்களை ஏற்படுத்தும். இன்றைய உலகத்தில் மனிதர்கள் குஷியாக இருப்பது மிகவும் கடினமாகிவிட்டது. உலகத்தில் அனைத்தும் பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதே போன்று குஷியும் பற்றாக்குறையாக ஆகிவிட்டது. குடும்பத்தில் இருப்பவர்கள் தன்னுடன் இருக்கக்கூடிய உறவினர்களின் மற்றும் தன்னுடன் வசிப்பவர்களின் குஷியை அபகரித்து விடுகின்றார்கள். தாங்கள் இருக்கும் இடத்தில் குஷி கிடைக்காத காரணத்தினால் குஷியை அடைவதற்காக மனதை மகிழ்விக்கக்கூடிய சாதனங்களை உருவாக்குகின்றார்கள். இருந்தாலும் உள்ளுக்குள் குஷியை அடைவதில்லை. அதற்கான பற்றாக்குறை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் அனைவரும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய குஷி நிறைந்த ஆத்மாக்களாவோம். முழு நாளும் இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், பகவான் நமக்கு துணைவனாக கிடைத்திருக்கின்றார். புண்ணிய காரியங்களை செய்வதற்காக பகவானுடைய துணையுடன் நாம் இருக்கின்றோம். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய மகான் காரியத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை துணைவனாக மாற்றிவிட்டார். அதிகாலை எழுந்தவுடன் பகவானை சந்திக்கின்றோம். நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக சுயம் பகவான் வருகின்றார். அவரிடம் நாம் நேரில் பாடத்தை கற்றுக்கொள்கின்றோம். பகவானிற்காக நாம் உணவை தயாரிக்கின்றோம். உணவை சுவீகாரம் செய்வதற்காக நம்மிடம் வருகின்றார். நம்மை போன்ற பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. நாம் முழு நாளும் தனியாக எந்த ஒரு காரியத்தையும் செய்வதில்லை. சுயம் பகவான் நாம் காரியங்களை செய்யும் பொழுது குடைநிழலாக இருக்கின்றார். அவருடன் சேர்ந்து காரியங்களை செய்கின்றோம். செய்பவர் செய்விப்பவர் சுயம் பகவான் ஆவார். குஷியை உங்களுக்குள் நிரப்பிக் கொள்ளுங்கள். என்னவெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கின்றது, மூணு நாளும் என்னவெல்லாம் பாபா நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அழகான மகா வாக்கியத்தை பாபா கூறியிருக்கின்றார். நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன்.
உங்களை போன்ற பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்று கூறுகின்றார். ஏனென்றால் நீங்கள் பிரபுவின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்படியெல்லாம் பாபா பாலனை செய்கின்றார் என்பதை பாருங்கள். சுயம் பகவான் அமிர்த வேளையில் அதிகாலையில் நம்மை எழுப்புகின்றார். பிறகு பாடத்தை கற்றுக் கொடுக்க வருகின்றார். பிறகு பிரம்ம போஜனத்தை நமக்கு கொடுக்கின்றார். இரவு உறங்க வைப்பதற்காக வருகின்றார். ஒருவேளை முழு நாளில் குழந்தைகள் ஏதாவது விஷயத்திற்காக கண் கலங்கினார்கள் என்றால் அதை துடைப்பதற்காக ஓடோடி வருகின்றார். உலகத்தில் இருப்பவர்கள் இதை கேட்டார்கள் என்றால் சுயம் பகவான் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உங்களுக்கு வேலை செய்வதற்காக அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றாரா என்று கேட்பார்கள். அவர்களுக்கு பதில் கூறுங்கள் என்று பாபா கூறியிருக்கின்றார். என்னவென்றால், இச்சமயத்தில் சுயம் பகவான் எங்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் எப்பொழுதும் ஃப்ரீயாக இருக்கின்றார் என்று கூறுங்கள். அவர் நமக்கு துணைவனாக இருக்கின்றார், நம்முடன் இருக்கின்றார், நல்ல நண்பனாக இருக்கின்றார். நாம் அவரிடம் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியும். நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். எப்பொழுதும் நமக்கு உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். அவருடைய தரிசனம் கிடைத்தால் போதும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். அவர் இந்த பூமிக்கு வந்தவுடன் நமக்கு துணைவனாக மாறிவிட்டார். இவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த பாக்கியத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சதா குஷியில் மூழ்கி இருப்பீர்கள். நமக்காக எப்பொழுதும் பகவான் ஃப்ரீயாக இருக்கின்றார். அவரை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். உங்களுடைய புத்தியின் மூலம் சிந்தனை செய்யுங்கள். எப்பொழுதும் இறைவன் ஃப்ரீயாக இருக்கின்றார் நமக்கு உதவியை செய்வதற்காக. புத்தியின் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். பகவானின் மீது முழு அதிகாரம் நமக்கு இருக்கின்றது. இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்று முழு நாளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பாப்தாதாவிற்கு அழைப்பு கொடுப்போம். பாபா, உங்களுடைய தாமத்திலிருந்து கீழே இறங்கி வாருங்கள். நாம் அழைப்பு கொடுத்தவுடன் சுயம் பகவான், நம்முடைய தந்தை பிரம்ம பாபா இருவரும் கீழே இறங்கி நம் முன்னால் வந்துவிட்டார்கள். அவர்களுடைய வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைக்கின்றார்கள். அனைத்து வரதானங்களையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த அனுபவத்தை செய்யுங்கள். சதா குஷியில் மூழ்கி விடுவீர்கள். ஓம் சாந்தி.